வணக்கம். தீப்பந்தம் கையில் ஏந்தி சாலை பணியாளர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் கோட்ட பொறியாளர் அலுவலகம் முன்பாக தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தீப்பந்தம் கையில் ஏற்றி தர்ணா போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஒரு மாத பணி நீக்க காலத்தை பணிக்காலமாக முறைப்படுத்த வேண்டும், சாலை பணியாளர்களின் உயிர் தீர்த்தவர்களின் குடும்பத்தில் கருணை பணி நியமனம் வழங்க கேட்டு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு நியமனம் வழங்க வேண்டும், மாநில நெடுஞ்சாலை ஆணையத்தை கலைத்திட வேண்டும், சாலை பராமரிப்பு பணிகளை தனியார் மயமாக்கலை கைவிட வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஏராளமான தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திற்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
பணி காலமாக அறிமுகப்படுத்து தமிழக அரசு, தமிழக அரசு உயர்நீதிமன்ற ஆணையை அமல்படுத்து, அமல்படுத்து, கலைத்திட வேண்டும், கலைத்திட வேண்டும், படுத்தலை கைவிட வேண்டும். அமல்படுத்து, அமல்படுத்து. சாலை பணியாளர்களின் நாற்பத்தொரு மாத பணி நீக்க காலத்தை பணி காலமாக முறைப்படுத்து. உயர் நீதிமன்ற ஆணையை அமல்படுத்து, அமல்படுத்து, கலைத்திட வேண்டும், கலைத்திட வேண்டும்.
தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம், தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை சாலை பணியாளர் சங்கம்.